ஒரு ஒரு டைமும் ஒரு ஒரு ஜீவசமாதிக்கு போயிட்டு வரும்போது அந்த மனக்குழப்பம் தீர்ந்து ஒரு சொல்யூஷன் எனக்கு கிடைக்கும் பாருங்க. தான் உணர்ந்த ஒரு விஷயத்த இன்னொருத்தவங்களுக்கு நான் கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரு தன்மையில இருந்துகிட்டே இருப்பாங்க. மக்கள் தயாராக இருக்கும் பட்சத்தில் அவர் அந்த நேரத்துல கொண்டு போய் கொடுக்குற போதனைகள் போய் கரெக்டாக போய் சேரும். இன்னொருத்தவங்க ஞானம் அடைந்தவர்கள் எப்படின்னா, அவங்க யாரோடையும் தொடர்பு வச்சுக்கணுன்ற அவசியம் அவங்களுக்கு இருக்காது. அவங்க யாருக்கும் போதிக்கணுன்ற அவசியம் கிடையாது. மூணாவதா ஒரு கேட்டகரி இருக்கு. அவங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா பிலோ the மைண்டுங்க. கொஞ்சம் கீழ் நோக்கி இறங்கி வந்தா பைத்தியக்கார நிலை. வாழ்க்கையில எது தேவை எது ஆசைன்னு புரிஞ்சுக்கிட்டு ஆசை எல்லாத்தையும் நிராகரிச்சேன். தேவையை தான் என்னோட ஆசையாவே என்னை ஏத்துக்கிட்டேன். அது ஒரு அடுத்த கட்டம் தான். என்ன மேல இருக்கக்கூடிய ஆறா அப்படின்ற ஒரு விஷயத்துலதான் வியாதின்றது முதல்ல ஆரம்பிக்கும். அது மனதளவுல இறங்கும். அந்த மனதுல பாதிப்பு ஏற்பட்டுதான் உடலளவுல இறங்கும்.
நம்ம எத்தனையோ ஜீவசமாதிகளை பற்றி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் இந்த சத்குரு சச்சிதானந்தருடைய வீடியோ வந்து ரொம்ப நல்லா போச்சு. அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, அந்த வீடியோவில் பேசின தாமரம்நாதன் ஐயாவுடைய பேச்சு வந்து அவ்வளோ அருமையாக இருந்தது. அந்த வீடியோவை தொடர்ந்து நிறைய பேர் என்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த சத்குரு சச்சிதானந்தரை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, நீங்கள் பதிவிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒவ்வொரு வாரமும் அங்கே போய் நான் தியானம் பண்ணுறது வழக்கம். அப்படி நான் போகும்போது அங்கே ஒரு அக்குபஞ்சர் ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் வந்து போர்டு போட்டிருந்தாங்க. அதில் நான் சந்தித்த நபர் தான் இவர். இவரை நம்ம தொடர்பு கொண்டு பேசும்போது இவர் நிறைய விஷயங்கள் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. அதை தான் நான் வீடியோவாக எடுத்திருக்கேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
Sithan Pokku யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கோம்.
ம்.
ரெகுலராக இங்கே வர்றது வழக்கம்.
ம்.
உங்களை வந்து நான் பார்த்தேன். நான் உள்ள ஒரு அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்துச்சு.
ஆமாம்,
இந்த ட்ரீட்மெண்ட்டு வர்றதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு வந்து ஏன் ட்ரீட்மெண்ட் பண்ணணும், உங்களை பற்றி சில விஷயங்கள் நான் சொன்னீங்க, அதை வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சொல்லணும் அப்படின்ட்டு தான் நான் இந்த வீடியோ எடுக்கிறேன்.
கண்டிப்பா.
சொல்லுங்கள், உங்களுடைய பயணம் எப்படி சத்குரு ஐயா நோக்கி வந்தது, இங்கே நீங்கள் இந்த பணி செய்கிறதுக்கான காரணம் என்ன?
முதல்ல எனக்கு சுயமா உணர்ந்த ஒரு விஷயத்த நான் சொல்றேன். பொதுவாகவே ஜீவசமாதிகள் அப்படின்றது வந்து ஒரு கோயில் இல்லை, 100 கோயில்களுக்கு சமமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நான் அனுபவபூர்வமாக என்னுடைய மனசிக்கல்ல நான் இருந்தப்போ இந்த மாதிரி ஜீவசமாதிகளில் போயிட்டு தியானம் பண்ண ஆரம்பித்தேன். சரி, அப்படி தேடி தேடி ஜீவசமாதிகள் போய் தியானம் பண்ணிட்டு இருக்கும்பொழுது இந்த பக்கம் வரும்போது சச்சிதானந்த ஐயாவோட ஜீவசமாதி இருந்துச்சு. இவ்வளோ நாள் பக்கத்துல தான் இருந்திருக்கேன், எனக்கு தெரியாமல் இருந்திருக்கு.
அதன் பிறகு உள்ள வந்து தியானம் பண்ண ஆரம்பித்தேன். இது ஒரு புதுசாக ஒரு மாற்றம் நிகழ ஆரம்பிச்சது. மனசில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே அகல ஆரம்பிச்சது. சரி, ஒரு நாள் இதை பற்றி சிந்திச்சுட்டு இருக்கும் பொழுது <clears throat> பல ஜீவசமாதிகள் போனதுக்கு அப்புறமும் கூட எதுக்கு இந்த இடத்துல நம்ம வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்குமே, ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு நான் வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட ஒரு வேண்டுகோள் வச்சேன். ஐயா, இந்த மாதிரி மருத்துவ சேவை பண்ணிட்டு இருக்கேன், அது இலவசமாக பண்ணணும்னு நினைக்கிறேன். நீங்கள் இலவசமாக உணவு கொடுக்குறீங்க, நான் இலவசமாக மருத்துவம் கொடுக்கணும், உங்களுடைய ஒரு கருவியாக இருந்து நான் செயல்படணும் அப்படின்னு நினச்சி ஒரு வேண்டுதல் வச்சேன். அந்த வேண்டுதல் எனக்கு நிறைவானது. ஆனால் இன்னைக்கு இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேங்க.
ஜீவசமாதியை பற்றி பேசணுங்கய்யா.
ம்
நீங்கள் சொன்னீங்க குறிப்பாக நான் வந்து இந்த இடத்துக்கு வந்து ஐயாவை பார்க்க வந்தேன், நிறைய விஷயங்கள் எனக்கு நடந்தது அப்படின்னீங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த ஜீவசமாதி பயணத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் நீங்கள் வந்து நம்ம பார்க்குற வியூவர்ஸ்க்கு சொல்லலாம்.
ம் கண்டிப்பாங்க. இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ஜீவ சமாதி அப்படின்றது, அதாவது இப்போ ஒரு சாதாரண விஷயமா நீங்கள் எல்லாருமே யோசிக்கிறீங்க. எனக்கு மனக்குழப்பங்கள் நிறையா இருந்த பட்சத்தில் நான் ஜீவ சமாதிகளில் பயணம் பண்ணிட்டு ஒரு ஒரு டைமும் ஒரு ஒரு ஜீவ சமாதிக்கு போயிட்டு வரும்போது அந்த மனக்குழப்பம் தீர்ந்து ஒரு சொல்யூஷன் எனக்கு கிடைக்கும் பாருங்க. அது எந்த ஒரு சைக்காலஜிஸ்டாலும் எந்த ஒரு சைக்காட்ரிஸ்டாலும் கொடுக்க முடியாத ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஏன்னா அந்த ஜீவசமாதியில் அவ்வளவு அதிர்வுகள் இருக்கும். அந்த அதிர்வுகள் நம்மளுடைய மூளையில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் மாற்றங்கள் ஏற்படுத்தும், உடம்புல இருக்க பஞ்சபூதங்களை சமநிலைப்படுத்தும். இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நான் பர்சனலாக இங்கே வந்து தியானம் பண்ணதுக்கப்புறம் நான் உணர்ந்த ஒரு விஷயம். அதே போல் நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் பார்த்தும் இருக்கேன், அவங்களோட உடம்பு குணமாகியிருக்கு. ஜீவசமாதிகளுக்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்களோட உடம்புல எல்லாம் நல்ல மாற்றம், எனக்கு மனதளவில் நல்ல ஒரு முன்னேற்றம், வீட்டில் ரொம்ப ஒரு அமைதியான ஒரு மனநிலை. எப்போல்லாம் ஜீவசமாதி போயிட்டு வரணும், வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கம்மியாகுது, வாழ்க்கையில நோக்கி எதை நோக்கி போகணும் அப்படின்ற ஒரு தெளிவு எனக்கு கிடைக்குது. ஸோ அதனால் என்றைக்குமே இந்த மாதிரி ஜீவசமாதிகளை எல்லாரும் வழிபடணும் அப்படின்றது, போகணும் அப்படின்றது, தியானிக்கணுன்றது என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள்.
ஜீவசமாதியில் மட்டும் ஏன் அவ்வளோ வைப்ரேஷன்? சயின்டிஃபிக்காக சொல்லணும்.
ம் ம்
மக்கள் நிறைய பேர் வந்து நான் நல்லா ஞாபகம் இருக்குது, ஒரு சிலர் வந்து இந்த இது சமாதிப்பா நான் வரமாட்டேன் உள்ள, நீங்கள் நாள் நல்ல நாள் நான் உள்ளே வரமாட்டேன் அப்படின்லாம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம் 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 ம்
அப்போ மக்களுடைய புரிதலில் வந்து சமாதி அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து இறந்தவங்க அப்படிங்கிற ஒரு இது வரும்.
ஆமாம். ம் ம் கண்டிப்பா.
அதே போல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக ஒருத்தர் இறந்தா திதியில் நம்ம வந்து இது பண்ணுவோம்.
ஆமாம்
ஆனால் ஜீவசமாதிகளில் மட்டும்தான் நட்சத்திரத்தில் வந்து அவங்க குரு பூஜை கொண்டாடுவாங்க.
ஆமாம்.
அவங்க இறந்த நட்சத்திரத்தை வச்சு வருடா வருடம் அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு அவங்களுக்கு பூஜை பண்ணுவாங்க.
ம் ம்
மக்களுக்கு இதை பற்றி ஒரு புரிதல் வேணும் அப்படிங்கிறதுக்காக ஜீவசமாதி பற்றி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை சொல்லலாம்.
நான் அறிவியல் பூர்வமாக சொல்கிறேங்க.
ஏன்னா இந்த கேள்வி எனக்கும் முன்னாடி இருந்துச்சு. என்ன சமாதின்றாங்க, அங்கெல்லாம் போகிறாங்களே, எப்படி அது என்ன அப்படின்றப்போ கொஞ்சம் ஆழமாக வாசி யோகம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே நான் இறங்க ஆரம்பித்தேன். அங்கே தீட்சை வாங்கி கொஞ்ச நாள் பயிற்சியும் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் ஐயாவோட புத்தகத்தை படிக்க ஆரம்பித்தேன். அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இயல்பாக ஒரு சராசரி மனிதனாவது அவங்களுடைய விந்து, அவங்களுடைய மூச்சுக்காற்று, இது இரண்டுமே வெளியே வியாபித்து இருக்கிறதுனால, அதாவது வெளியே வேஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கிறதுனால அந்த ஜீவனானது, அந்த உயிர் சக்தின்னு சொல்லுவாங்க, ஜீவன்றது உயிர்னு எடுத்துக்கலாம், அந்த உயிர் சக்தி விரயமாய் வெளியே போகுது. அப்போ வெளியே போய்கிட்டே இருக்க ஒரு இந்த இரண்டு விஷயத்தையும் நம்ம மேல் நோக்கி இழுத்து கொண்டு போயிட்டு இந்த சராசர சக்கரத்துல, அதாவது இந்த பீனியல் சுரப்பி, அந்த பீனியல் கிளான்ல கொண்டு போயிட்டு நம்ம வைக்கும் பொழுது அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் அண்டத்தையே நம்ம உணர முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை உணர்ந்தவங்க தான் இந்த சச்சிதானந்த சுவாமிகள், சுவாமி சிவானந்த பரமஹம்சர் ஐயா, இப்படி பல்வேறு siddhargal இந்த ஒரு விஷயத்த பண்ணாங்க. அதை ஏன் பண்ணணும்? ஏன் பண்ணணும்னா, அவங்க இதுக்கு முன்னாடி பல பிறவிகள் இல்லற வாழ்க்கையை நல்லா வாழ்ந்துட்டு அதோட கர்மவினை பலனை இந்த வாழ்க்கை எனக்கு போதும் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு வந்து தன்னுடைய வெளியே வியாபித்து கொண்டிருக்கின்ற ஜீவனை அப்படியே மேல் நோக்கி திருப்பி பீனியல் கிளாண்டுக்கு செலுத்துறதுனால அவங்களால பலரும் புரிந்துக்க முடியாத அண்டத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தில் எல்லாத்தையும் இந்த பிண்டத்தின் வழியாக புரிந்து கொண்டார்கள். இதை தான் ஞானம் அப்படின்னு சொல்றாங்க. இது அறிவுக்கு எட்டாத ஒரு விஷயம். அப்ப இது இப்ப நான் சொல்ல ஒரு விஷயம் யாருக்கு புரியும் அப்படின்னா, யாரு தியானிக்கிறாங்களோ, யார் அன்பாக இருக்கின்றார்களோ அவர்கள் எல்லாருக்குமே நான் சொன்ன ஒரு விஷயம் உணரும். ஸோ அப்போ அதனால புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க தியானத்துல இறங்கி பாருங்க. கொஞ்ச நேரம் நீங்க தியானத்துல உட்காந்து எண்ணங்கள் அற்ற தன்மையில நீங்க வாழும்போது ஒரு சுகமான ஒரு தன்மை இருக்கே அப்படின்ற ஒரு தூண்டுதல் ஏற்படும். அதன் பிறகு அதுல பயணிக்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் நான் சொல்ற ஒரு விஷயம் உங்களுக்கு புரியும்.
இப்போ நிறைய பேர் siddhargal, வாழும் சித்தர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமா ஆமா
அதுல ஒரு சிலரை வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய பேச்சு, நடவடிக்கை இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு மென்டலி வந்து அதாவது எப்படி சொல்றதுன்னா மனநலமற்றவர்கள் போலதான் இருக்கு.
ஆமா.
ஆனா இவங்க வந்து இவங்க siddhargal, இவங்க குடிச்ச டீ குடிக்கிறத வந்து எடுத்து வச்சா அதை குடிச்சா நல்லது, இவர் வந்து எச்சு துப்புனா நல்லது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம் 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 ம்
அதே ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ரமண மகரிஷி மாதிரி, இல்ல யோகி ராம்சுரத் ராம்குமார் மாதிரி, ஐயா சத்குரு சச்சிதானந்தர் மாதிரி இவங்கெல்லாம் வந்து மக்களுக்கு ஞானத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க.
ம் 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 ம்
இப்ப மக்களுக்கு இதுதான் ஒரு பெரிய சந்தேகம், இது எந்த மாதிரி ஆன்மீகம்?
ம்
ஒருத்தர் வந்து ஒரு மாதிரி அழுக்கு சட்டை போட்டுக்கிட்டு ரொம்ப ஒரு மாதிரி இதா இருந்துக்கிட்டு இப்படி போறாங்க, யாரையும் அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, இவங்களை போய் சாமின்னு கும்பிடுறாங்களே, இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் ஞானிகளை நோக்கி ஒரு பயணம்.
ம் ம்.
இப்ப உண்மையான சித்தர் பயணம்னா எதை தேடி போகணும்?
சரிங்க, ரொம்ப அருமையான ஒரு கேள்வி. ரொம்ப ஹார்ஷா சில பேர் பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களால எப்படி நம்ம ஒரு ஞானத்தன்மை அடைந்தவர்களாக பார்க்க முடியும் அப்படின்னு தானே உங்களோட கேள்வி இருக்கு. சரி, அருமையான விஷயம் சொல்றேன்.
ஹாஷாங்கிறத விட அவங்களே வந்து புத்தி சுவாதனம் இல்லாம என்னுடைய கேள்விக்கு அங்க பதில் கிடையாது.
ம் ம்.
அதாவது எனக்கு வந்து போனால் எனக்கு பணம் கிடைக்குது, எனக்கு வந்து இந்த விஷயம் நடந்துடுது, அப்போ அதை தாண்டி இந்த ஞானத்தை அவங்க நம்மளுக்கு போதிக்கல.
ம். ம்.
அதாவது எனக்கு பர்மனன்ட் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ அவங்க கிட்ட போனால் ஒரு டெம்பரவரி சொல்யூஷன் கிடைக்குது, எனக்கு அன்னைக்கு போன நாள் நல்லா நடக்குது எல்லாமே இது.
ம். ம். ஆமா, ஆமா. ம். ம்.
ஆனால் ஒரு மனிதனுக்கு உள்நோக்கிய பயணத்துக்கு ஒரு குரு தேவை.
கண்டிப்பா வேணும். ம்.
இவங்க நம்மளால அதை கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
ம்.
ஸோ இதை எப்படி வந்து எடுத்துக்கிறது?
சரிங்க. இந்த ஞானத்தன்மை அடைந்தவர்கள், சித்தத்தன்மை உணர்ந்தவர்கள்ல 2 கேட்டகரியா நம்ம பிரிக்கலாங்க. சரிங்களா? ஒரு சில தன்மைவாதிகள் வந்து தன்மையில இருக்கவங்க ஆல்ஃபா ஸ்டேட்ல இருப்பாங்க. ஆல்ஃபா மனிதர்கள், இன்னொருத்தவங்க வந்து சிக்மா மனிதர்கள் அப்படின்னு பிரிக்கலாம். ஆல்ஃபானா என்னன்னா, தான் உணர்ந்த ஒரு விஷயத்த இன்னொருத்தவங்களுக்கு நான் கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரு தன்மையில இருந்துகிட்டே இருப்பாங்க. நான் ஞானத்தை உணர்ந்துட்டேன், சித்தத்தை உணர்ந்துட்டேன், அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. மக்களை தேடி போவாங்க. அதான் ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்களே, மாணவன் தெளிவாக இருந்தால் குரு கண்முன் வருவார் அப்படின்ட்டு. அப்போ மக்கள் தயாராக இருக்கும் பட்சத்தில் அவர் அந்த நேரத்துல கொண்டு போய் கொடுக்குற போதனைகள் போய் கரெக்டாக போய் சேருங்க. இது ஒரு கேட்டகரி மக்கள். இன்னொருத்தவங்க ஞானம் அடைந்தவர்கள் எப்படின்னா, அவங்க யாரோடையும் தொடர்பு வச்சுக்கணுன்ற அவசியம் அவங்களுக்கு இருக்காது. அவங்களுக்கு தேவையான சாப்பாடு, தண்ணி, உடை எல்லாமே வந்துரும். அவங்க யாருக்கும் போதிக்கணுன்ற அவசியம் கிடையாது. புரியுதுங்க? இது 2 கேட்டகரி இருக்கு. மூணாவதா ஒரு கேட்டகரி இருக்கு. அவங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா பிலோ the மைண்டுங்க. அதாவது அபவ் the mind போனால் சூப்பர் கான்சியஸ், அதாவது ஞான நிலை. கொஞ்சம் கீழ் நோக்கி இறங்கி வந்தால் பைத்தியக்கார நிலை. அதனால மக்களுக்கு வந்து யாரு ஞானத்தன்மை அடைந்தவர்கள், யார் அந்த பிலோ the mind, அந்த அனிமல் ஸ்டேட்ல இருக்காங்கன்றதை கண்டுபிடிக்க முடியாம இருக்கிறதுனால தான் பல பேரை siddhargal நினைச்சு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையவே கிடையாது. உண்மையாவே சித்தத்தன்மையில இருக்கவங்க யாருமே வாயில அவதூறான ஒரு வார்த்தை வராது. புரியுதுங்களா? அன்பு அப்படின்றது முதல்ல வெளிப்படுறது எதுனா வார்த்தைகளால மட்டும்தான் முதல்ல வெளிப்படும். அந்த அன்பின் தன்மையில் இருக்காங்கன்னா ஒண்ணு மௌனமா இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா பேசினா நல்லா இனிமையான வார்த்தைகளை மட்டும்தான் பேசுவாங்க. இது ரெண்டுத்து தவிர வேற எதுவுமே அவங்களால பேச முடியாது. இதை தாண்டி ஒருத்தவங்க பேசுறாங்க, அவதூறா பேசுறாங்க, துப்புறாங்க, போறாங்க அப்படின்னா அவங்கள அந்த கேட்டகரியில் நம்ம வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க வேற ஒரு ஸ்டேட்ல இருக்காங்க, அவங்கள தொந்தரவு பண்ணாம இருக்கிறத என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது. ஸோ இப்படிதான் நான் 2 கேட்டகரியா பிடிக்கிறேன். ஒன்று மற்றவங்களுக்கு தெரியப்படுத்திட்டே இருப்பாங்க, இன்னொருத்தர் நான் யாருக்கும் தெரியப்படுத்த மாட்டேன், என் கூட இருக்கவங்கள மட்டும் நான் பார்த்துட்டு நான் வந்த வேலையை கிளம்பிட்டு போறேன்னுவாங்க. மூணாவது ஒரு கேட்டகரி இருக்கு, அவங்க ஒண்ணுமே மேல் நோக்கி எலும்புல கீழ் நோக்கி போயிட்டு இருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு மிருகத்தன்மைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது பல மக்களுக்கு தெரியல.
இந்த ஜீவசமாதி பயணத்தில் இப்போ நம்மலாம் வரோம், நம்ம ஐயா கிட்ட உட்காடுறோம், எல்லாமே பண்ணுறோம்.
ம். ம்.
அன்னைக்கு வந்து நல்ல குருக்கள் இருந்தாங்க, நம்மளை கொண்டு போய் நம்ம ஞானத்தன்மைக்கு அடையிறதுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருந்தாங்க.
ம். ஆமா. ம்.
ஆனால் இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் கம்மி. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு மெடிடேஷனில் இல்லை சூட்சமமாக நம்மளுக்கு வந்து சில கேள்வி பதில்கள் தான் வருது.
ம். ஆமா, ஆமா.
ஆனால் நான் ஒரு ப்ராப்பராக நான் ஒரு மெடிடேட் பண்ணி நானும் ஒரு நல்ல நிலைக்கு அடையணும், ஞானத்தில் ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு வரணும் அப்படின்னா மக்கள் என்ன பண்ணணும்?
ம். இந்த கேள்வி உங்களுக்குள்ள எழுந்துருச்சு அப்படின்னா நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள். என்னன்னா, நான் இந்த பூமிக்கு ஏன் வந்திருக்கேன், என் வேலை என்ன அப்படின்ற கேள்வி மட்டும் எழுந்துருச்சு அப்படின்னா முதல்ல நீங்க பண்ண வேண்டியது உங்க வாழ்க்கையில எது எதெல்லாம் தேவையோ அதை மட்டும் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து செய்யுங்க.
ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அதை சேர்க்கும். ஏன்னா எனக்கு இந்த கேள்வி எழும்புச்சு, அதன் பிறகு என் வாழ்க்கையில் எது தேவை எது ஆசைன்னு புரிஞ்சுக்கிட்டு ஆசை எல்லாத்தையும் நிராகரித்தேன். தேவையை தான் என்னோட ஆசையாகவே என்னை ஏற்றுக்கிட்டேன். அது ஒரு அடுத்த கட்டம் தான் என்ன இயற்கையோட பயணிக்க வச்சது. அந்த இயற்கை தான் என்னை இந்த மாதிரி தியானத்தை நோக்கி பயணிக்க வச்சது. ரொம்ப எளிமையானது.
ஆறா, இந்த ஆறா வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். புத்தர் வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 8-9 கிலோமீட்டருக்கு அவரோட ஆறா வந்து வெளிப்படுத்தும், புத்தர் வராருன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம்,
சாதாரண ஒரு நம்மள மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த ஆறா எவ்வளோ தூரம் இருக்கும்? ஒரு மெடிடேட் பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும்? இந்த ஆறாவை வந்து நம்ம எப்படி வந்து சுத்தப்படுத்துறது?
ரொம்ப அருமையான ஒரு கேள்வி. முதல்ல இந்த ஆறா பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நான் இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். முதல்ல உங்களுக்கு உடம்புல வியாதி வராதுங்க, சயின்டிஃபிக்கலி ப்ரூவன். முதல்ல உடம்புல வியாதி வராது. அதன் பிறகு மனதில் முதல்ல வியாதி வராது. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆறா அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் வியாதின்றது முதல்ல ஆரம்பிக்கும். அது மனதளவில் இறங்கும். அந்த மனதில் பாதிப்பு ஏற்பட்டு தான் உடலளவில் இறங்கும். முதல் இதை நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? சாதாரணமாக ஒரு நோய்வாய்ப்பட்டவங்களோட ஆறா வந்து ரொம்ப குன்றி ஒடுங்கி போய் இருக்கும், சரிங்களா? ஒரு மாடரேட்டாக டெய்லி ஒர்க் அவுட் பண்ணுறேன், டெய்லி வந்து சில வேலைகளை கரெக்டாக பண்ணுறேன், மனசை நல்லா ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கான வழிமுறை பண்ணுறவங்களுக்கு அவங்க ஆறா கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஆனால் தியானிக்கிறாங்க, ஜீவசமாதிலாம் போயிட்டு வராங்க அப்படின்னும் போது அவங்களோட ஆறா மிகவும் படர்ந்து இருக்கும். சரி, இந்த ஆறா படர்ந்து இருக்கிறதுக்காக என்ன புண்ணியம் நடக்க போகுது, அதை பெருசாக இருந்தால் என்ன, சின்னதாக இருந்தா என்ன அப்படின்ற ஒரு கேள்வி ஏற்படும் இல்லையா? நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகணும், இறைத்தன்மையோட இணையணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய மொதல் வேலையே ஆறாவை என்ஹான்ஸ் பண்ணுறது மட்டும்தான். உண்மையை சொல்லணும்னா என் வாழ்க்கையில் உண்மையாக நிகழ்ந்துட்டு இருக்க ஒரு விஷயம், என்னோட ஆறா படர்ந்துருச்சா இல்லையா அப்படின்றத நான் எப்படி கண்டுபிடிக்கிறேன்னா, சம்பந்தமே இல்லாம சில நபர்கள் என்கிட்ட வந்து அவங்க ஒரு விஷயத்த சொல்லி அழுது புலம்பிட்டு உங்ககிட்ட பேசினா நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா உயிர் ஜீவன்களும் சில உதாரணத்துக்கு ஒரு நாய் ரோட்ல போறோம், மற்றவங்களை குலைக்குது அப்படின்னா நம்ம போகும்போது அது குலைக்காம அமைதியா நின்று வாலாட்டிக்கிட்டு இருக்கிறத நான் ஃபீல் பண்றேன். நம்ம கிட்ட பேசும்போது ஒரு சில பேர் தெளிவாகி வெளியே போறதை நான் பாக்குறேன். இது எல்லாமே நம்மளோட ஆறா வந்து படர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்றதுக்கான ஒரு அர்த்தம். அதனால நம்மளும் அன்பின் தன்மையில இருக்கணும். இந்த மாதிரி ஜீவசமாதிகள் போயிட்டு தியானம் பண்ணும்பொழுது இந்த ஆறாவானது படரச்சு.
அக்குப்ரெஷர் ட்ரீட்மெண்ட், அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பற்றிலாம் சொல்கிறாங்க.
ஆமா, ஆமாங்க.
இதை பற்றி வந்து மக்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு தெளிவான இது கிடையாது. அதாவது எப்படின்னா, எப்படி ஒரு அதாவது மாத்திரை சாப்பிட்டு குணமாகக்கூடிய ஒரு விஷயம், ஒரு சின்ன நீடில் இல்லை சின்ன ஒரு அக்குப்ரெஷர் டச்சு, இந்த மாதிரி சில விஷயங்கள் எப்படி உள்ளுக்குள்ளே போய் அதை குணப்படுத்தும்.
ம் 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 கரெக்ட்.
இன்னைக்கு நம்ம போய் வெளியில் போய் ஒரு ஆங்கில டாக்டர்கிட்ட போனாலுமே அவங்க சிரிப்பாங்க.
ம் ம்
இன்னைக்கு எவ்வளோ அட்வான்ஸ்டு மருத்துவம்லாம் இருக்குது, சயின்ஸ் இருக்குது, இவங்க என்ன இது இப்படி போயிட்டு ஒரு நீடில் குத்தி சரியா, இது வந்து உண்மைதானா, இது வந்து எந்த அளவுக்கு சாத்தியம், இது உண்மையிலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து
ம் ம்.
இதுக்கான ரிசல்ட் இருக்கா?
ஓகே, நல்ல ஒரு அருமையான ஒரு கேள்வி. அதாவது மக்கள் மத்தியில இதை நம்பலாமா, ஏற்றுக்கொள்ளும்படியாக இருக்கிறதா இல்லையா அப்படின்றதானே கேட்குறீங்க. <clears throat> சரிங்க. நம்ம எல்லாருக்குமே அறிவியல் ரீதியாக ஒரு விஷயத்த சொன்னாதான் நமக்கு புரிய வரும். இது முற்றிலுமான அறிவியல் சார்ந்த ஒரு விஷயம், மூட நம்பிக்கை கிடையாது. எப்படின்னா, இந்த உலகத்துல இந்த அண்டம் பிண்டம் ரெண்டுமே வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆற்றல் அப்படின்ற ஒரு விஷயத்தினாலதான் இயங்கிட்டு இருக்கு. இந்த அக்குபஞ்சர் மருத்துவம்ன்றது சீன மொழி அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஆனா தமிழ்ல இதை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி சொன்னா உயிராற்றல் மருத்துவம் நம்ம எடுத்துக்கலாம். <clears throat> இப்போ இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் பண்றேன் அப்படின்னா நான் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது. நான் அந்த ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு தூண்டுதல் மட்டும் தான் செய்ய முடியும். அந்த பிரபஞ்சத்திலேருந்து அந்த எனர்ஜியானது, அந்த சக்தியானது உங்க உடம்பு உள்வாங்கிக்கிட்டு அந்த உடம்புல இருக்கக்கூடிய தோஷங்கள், அந்த உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரியாக ஆரம்பிக்கும். ஸோ அக்குபஞ்சர்ன்றது முழுக்க முழுக்க அறிவியல் சார்ந்த ஒரு மருத்துவமே தவிர இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு மூட நம்பிக்கை அப்படிலாம் கிடையவே கிடையாது. இந்த அக்குபஞ்சர் மருத்துவத்துக்கு யாருனால வர முடியும், யாருனால எடுக்க முடியும் அப்படின்னா, முழுக்க முழுக்க நான் ஒரு இயற்கை சார்ந்த ஒரு வாழ்க்கையை நான் வாழணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க மட்டும்தான் இந்த அக்குபஞ்சர் மருத்துவமான சக்தி மருத்துவம் தேர்ந்தெடுக்கும். பொதுவாகவே நம்ம வந்து அலோபதி மருத்துவத்தை தேர்ந்தெடுப்போம், ஹோமியோபதி மருத்துவத்தை தேர்ந்தெடுப்போம். ஆனால் இந்த சக்தி மருத்துவம் மட்டும் என்னைக்குமே அதுதான் மற்றவங்களை தேர்ந்தெடுக்கும். ஸோ தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் இதில் வருகிறார்கள். கடந்த ஒரு 4 வருடங்களாக அதில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டும் பார்த்துட்டு இருக்கேன். L4 L5 bulge, அதாவது இடுப்பு வலி காரணமாக சர்ஜரி பண்ணணும், உங்களுக்கு அந்த இடத்துல டிஸ்க் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட வந்தாங்க. நான் உங்களுக்கு எதுவுமே பண்ணல, வெறும் 30 நாள் மட்டும் டைம் கேட்டேன். கால அவகாசம் 30 நாள் மட்டும் கேட்டேன். நீங்கள் அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் சர்ஜரி வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னேன். அந்த 30 நாள் நான் தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் பண்ணேன். அவங்களுக்கு தேவையான உணவு முறை கரெக்டாக நான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி கரெக்டாக சொன்னேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வலி மறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு 2 மாத காலங்கள் சிகிச்சைகள் தேவைப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ரிப்போர்ட் எடுத்து பார்த்துருக்காங்க. அந்த L4 L5 disc bulge அப்படின்ற ஒரு ரிப்போர்ட்டே மாறி இருக்கு. ஸோ எஸ்பெஷலி இந்த அக்குபஞ்சர் மருத்துவம் எதுக்கு சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெஸ்ட் ரெமெடி ஃபார் பெயினுங்க. வலி நிவாரணியாக சிறப்பாக வேலை செய்யும். மற்ற விஷயத்துக்கும் வேலை செய்யும். ஆனால் உணவு முறை மிக மிக அவசியமான ஒரு விஷயம்.
இந்த மருத்துவத்தை நீங்க ஏன் தேர்ந்தெடுத்தீங்க? இந்த பயணம், அதாவது நீங்க இந்த மருத்துவத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கும், இந்த ஜீவசமாதி தேடலுக்கும் ஒரு காரணம் இருக்கும்.
கண்டிப்பாக காரணம் இருக்கும்.
அப்படி உங்களுடைய பயண அனுபவத்தை வந்து தெரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பாக. அதாவது நான் வந்து எல்லாரும் மாதிரியுமே ஒரு டிகிரி படிக்கணும், ஒரு டிகிரி படிச்சுட்டு நான் ஒரு மருத்துவர் ஆகணும் அப்படின்றது ஒரு கட்டாய சூழ்நிலையினால இங்கே வரல. நான் வந்து ஒரு தீராத ஒரு பாதிப்புனால, உடம்பு பாதிப்புனால தான் இருந்தேன். அதன் பிறகு இயற்கை மருத்துவம் தான் நான் படித்த ஒரு விஷயம். அந்த இயற்கை மருத்துவம் தான் என்னை அடுத்த கட்டமாக எங்கே கொண்டு போச்சுன்னா இந்த அக்குபஞ்சர் மருத்துவத்தை கொண்டு போய் என்னோட வாழ்க்கையை முழுமையாக்குச்சு. ஸோ இப்படி தான் இது இப்படி தான் நான் கடந்து வந்த ஒரு பாதைங்க. ஸோ அதனால் அக்குபஞ்சர் தான் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கு. அதாவது இந்த இயற்கை தான் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கு. உன்கிட்ட கொடுத்தாதான் இது நீ போய் கரெக்டாக கொடுக்க முடியும். ஏன்னா நான் பட்ட கஷ்டம் இன்னொருத்தன் படக்கூடாது.
அப்படின்ற ஒரு நோக்கம் எனக்குள்ளே இருந்துச்சு. ஒரு ஆழமான விருப்பம் ஒன்று இருந்துச்சு. நான் எவ்வளோ வலியில் அனுபவிச்சிருப்பேன், நீ இதுக்கப்புறம் வலி அனுபவிக்காத, எளிமையாகவே இதை சரி பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நோக்கம் தான் என்ன. அந்த நோக்கம் அந்த இயற்கை தேர்ந்தெடுத்துச்சு. இப்போ சிகிச்சையாக பண்ணிட்டு இருக்கேன்.
இன்னொரு விஷயம் நீங்கள் சொன்னீங்க, நான் எல்லாத்துக்கும் இலவசமாக நான் நிறைய சேவைகள் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஆமாம், ஆமாம்.
இப்போ இங்கேயுமே நீங்கள் வந்து இலவசமாக தான் மருத்துவம் பார்த்துட்டு இருக்கீங்க.
ம், ம்,
சொல்லுங்கய்யா, இந்த பயணம் ஏன் வந்து எல்லாத்துக்கும் இலவசமாக கொடுக்கணும், என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
ம். சரிங்க. இப்போது என்னுடைய சைட்லேருந்து நான் இலவசம் அப்படின்றத விட, நான் இலவசம் அப்படின்றது என்னுடைய கிளினிக்கை ப்ரொமோட் பண்ணுறதுக்கோ இல்லை என்னோட சேனலை ப்ரொமோட் பண்ணுறதுக்கோ கிடையவே கிடையாது. என்னோட மன நிறைவு, இதெல்லாம் நான் பண்ணேன் அப்படின்னா இந்த பூமியில் நான் வந்ததுக்கு வந்து ஒரு பர்பஸ்ஃபுல்லாக, ஒரு மீனிங்ஃபுல்லாக, ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷனோடு இருக்கிறத நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். அதனால் இந்த இலவச மருத்துவம், இலவசமாக பாடம் எடுக்கிறது, அதாவது பாடம்னா ஃபிசிக்கலி, மென்டலி, ஸ்பிரிச்சுவலி இந்த கிளாஸஸ் எல்லாமே நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சில தியான வகுப்புகள் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். அண்டு சில நேரங்களில் வாரத்துக்கு ஒரு முறை வந்து ஃபுட் டொனேட் பண்ணிகிட்ருக்கேன். இது எல்லாமே வந்து எது காரணம் கேட்டிங்கன்னா கிடையாது, மன நிறைவு, அவ்வளோதாங்க.
உங்களுடைய பயணம் எதை நோக்கி போயிட்டு இருக்குங்க?
என்னுடைய பயணம் இந்த வாழ்க்கையிலேயே இருந்து இந்த இல்லறத்தில் இருக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் அனுபவித்து நானும் திருப்தியாக இருந்து என் கூட இருக்கவங்க எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி இந்த உலகத்துக்கு ஒரு நல்ல ஒரு மாபெரும் சேவையை கொடுத்துட்டு திருப்தியாக போகணும். இதுதான் என்னுடைய பயணம்.
இப்போ நம்ம இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களை தொடர்பு கொள்ளணும், இல்லை என்ன மாதிரியான விஷயத்துக்கு உங்களை தொடர்பு கொள்ளலாம்? எனக்கு வந்து இந்த உடம்புல இந்த பிரச்சனை இருக்குது, இல்லை எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா என்னென்ன மாதிரியான விஷயங்களுக்கு அவங்க உங்களை தொடர்பு கொள்ளலாம்?
சரிங்க. முதல்ல நான் எப்பயுமே யாராவது என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா என்னோட அனுபவத்திலிருந்து நான் பதில் சொல்வேன். எனக்கு எது எதெல்லாம் அனுபவம் இருக்குது அப்படின்னா, ஒன்று மருத்துவம் சார்ந்த அனுபவம் எனக்கு நல்லா இருக்குது. ஏன்னா நானே ஒரு நோயாளியாக இருந்து அதுலேருந்து கடந்து வந்து இன்றைக்கி நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன், கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். இதை சார்ந்து ஏதாவது கேள்விகள் இருந்தால் தாராளமாக கேட்கலாம். அதே போல் மனம் பற்றின புரிதல் யாருக்காவது இல்லாமல் இருந்து எந்த இடத்துக்கு போனால் இல்லை என்ன பண்ணால் நம்மளுடைய மனதை அமைதியான நிலைக்கு கொண்டு போக முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டால் கண்டிப்பாக என்னால் பதில் சொல்ல முடியும். இதையும் தாண்டி சூட்சமமாக ஆறா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இது பலரும் 100ல் 90% மக்களுக்கு இந்த ஆறா பற்றின விழிப்புணர்வே இல்லை. ஸோ எனக்கு அதில் ஒரு நல்ல ஒரு அனுபவம் இருக்குது. ஸோ இது 3 விஷயங்கள் எனக்கு இருக்கக்கூடிய அனுபவங்கள். ஸோ இதை பற்றி எது கேட்டாலும் என்னால் நிச்சயமாக பதில் சொல்ல முடியும். நன்றி.
நம்மளுடைய சித்தர் பயணத்தில் உண்மையான மகான்களை வெளியில் கொண்டு வர்றதான் நம்மளுடைய சேனலுடைய நோக்கம். ஒவ்வொரு வீடியோவும் நான் உங்களுக்காக பார்த்து பார்த்து தான் நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு நான் போடுற வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா இதை வச்சு தான் எனக்கு என்னுடைய எஃபர்ட் எந்த அளவுக்கு உங்களை போய் ரீச் ஆயிருக்கு அப்படின்னு எனக்கு தெரியும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ண பாருங்கள். ஏன்னா உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட்ஸும் நான் படிக்கிறேன். தமிழ்நாடு மட்டும் இல்லை, பிற மாநிலங்களில் பிற நாடுகள்லேருந்து நம்மளுடைய சேனலை பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எந்த நாட்டிலேருந்து பார்க்குறீங்க இல்லை எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயணத்தில் உங்களை சந்திக்கிறேன். இந்த Sithan Pokku பயணம் தொடரும்.